PMK பொதுக்குழுவில் ஒழுங்கு நடவடிக்கை குழு சார்பில் அன்புமணிக்கு எதிராக தீர்மானம் வாசிக்கப்பட்டது. அதில் இடம்பெற்ற குற்றச்சாட்டுகள் என்னென்ன என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அன்புமணி இடையேயான பனிப்போர் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் ஒழுங்கு நடவடிக்கை குழு சார்பில் அன்புமணிக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் வாசிக்கப்பட்டன. இந்த தீர்மானத்தை பாமக கௌரவ தலைவர் GK மணி வாசித்தார்.
மருத்துவர் அன்புமணி அவர்கள் மைக் தூக்கி போட்டு மருத்துவரையா அவர்கள் கருத்துக்கு எதிராக பேசியது, பனையூரில் புதிய கட்சி அலுவலகம் துவங்கியுள்ளேன், அங்கே வாருங்கள், அதற்குரிய கைபேசி எண்ணை குறித்துக் கொள்ளுங்கள் என்று கைபேசி எண் கொடுத்ததும், இது போன்ற செயல்கள் கட்சியை அன்றே பிளவுபடுத்துவதும் குழப்பத்தை ஏற்படுத்துவதும் போன்ற தலைமைக்கு கட்டுப்படாத செயலாகவே இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு கருதுகிறது.
கடந்த ஆண்டு சிறப்பு புத்தாண்டு பொதுக்குழு கூட்டத்தில் அன்புமணி மைக்கை தூக்கி போட்டு பேசி குழப்பத்தை ஏற்படுத்தியது முதல் குற்றச்சாட்டாக இடம்பெற்றது. தைலாபுரத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்கும் என்று ராமதாஸ் அறிவித்ததை அடுத்து தன்னை கட்சியிலிருந்து நீக்கிவிடுவார் என்று வதந்திகளை பரப்பி 108 மாவட்ட செயலாளர்களில் 100 பேரை தைலாபுரத்துக்கு செல்லவிடாமல் தடுத்ததாக அன்புமணி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பாமக சமூக ஊடக பிரிவினர் சிலரை கையில் வைத்துக் கொண்டு ராமதாஸ் மற்றும் அவருக்கு சம்பந்தப்பட்டவர்கள் குறித்து தவறான செய்திகளை பரப்பி அவமானத்தை ஏற்படுத்தியது. தமிழ்நாட்டின் மூத்தவர்கள் இருவருக்கும் மத்தியில் சமாதான பேச்சுவார்த்தையை நடத்தியதை ராமதாஸ் ஏற்றபோதும் அன்புமணி தரப்பு உதாசீனப்படுத்தியது. தைலாபுரத்தில் ராமதாஸ் இருக்கைக்கு அருகேயே ஒட்டுக்கேட்பு கருவியை பொருத்தியது ஆகிய குற்றச்சாட்டுக்கள் இடம்பெற்றுள்ளன. ராமதாஸ் அனுமதி இல்லாமல் பொதுக்குழு கூட்டம் கூட்டி அதில் ஒரு நாற்காலிக்கு துண்டு அணிவித்து அவரது புகைப்படம் வைத்து ராமதாஸிற்கு நல்ல புத்தி தரும்படி வேண்டி அவமதித்ததாக அன்புமணி மீது ஒழுங்கு நடவடிக்கை குழு குற்றம் சாட்டியுள்ளது. ராமதாஸிடம் தகவல் தெரிவிக்காமல் உரிமை காக்கும் பயணம் மேற்கொண்டது. தைலாபுரம் தோட்டத்திற்கு ராமதாஸை சந்திக்க வருவோரை தடுத்து கடத்தி சென்றது. ராமதாஸ் பெயர் மற்றும் புகைப்படம் பயன்படுத்தக்கூடாது என்று வெளிப்படையாக வலியுறுத்தியும் எங்களது குலசாமி என்று தொடர்ந்து பேசி வருவது போன்றவை குற்றச்சாட்டுகளில் இடம்பெற்றுள்ளன. பாமக தொடர்புடைய தொலைக்காட்சியில் நீண்ட காலமாக ராமதாஸ் தொடர்பான எந்த நிகழ்ச்சியும் ஒளிபரப்பப்படவில்லை என்றும் ராமதாஸ் தொடங்கிய பசுமை தாயக அமைப்பை கைப்பற்றிக் கொண்டதாகவும் அன்புமணி மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பாமக தலைமை அலுவலகத்தை மாற்றம் செய்ததாகவும் ராமதாஸிடம் 40 முறை பேசியதாக பொதுவெளியில் பொய் கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதத்திற்கு பிறகு ராமதாஸ் அறிவித்த அனைத்து நியமனங்களும் செல்லும், அதற்கு முன் ராமதாஸ் நீக்கி அன்புமணி அவர்கள் கட்சியில் தொடர்வார்கள் என்று அறிவித்தது செல்லாது என்றும் பாமக எம்எல்ஏக்கள் GK மணி அருள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது கூட்டு பிரார்த்தனை செய்வோம் என்று கேலி செய்தார் என அன்புமணி மீது ஒழுங்கு நடவடிக்கை குழு குற்றச்சாட்டுக்களை பட்டியலிட்டுள்ளது. அன்புமணி மீதான இந்த குற்றச்சாட்டுகள் அடங்கிய அறிக்கையை ஒழுங்கு நடவடிக்கை குழு பாமக நிறுவனர் ராமதாஸிடம் வழங்கியது. இந்நிலையில் News18 Tamil Nadu தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த GK மணி அன்புமணி மீது நடவடிக்கை எடுப்பது நிறுவனர் ராமதாஸின் முடிவு என்று கூறினார்.
இது நடவடிக்கைக்காகலாம் இல்லை, இது நடவடிக்கைங்கிறது ஒன்றும் இல்லை.
கட்சியில வந்து
நடந்த சம்பவங்களை சொல்றதை தவிர இது நடவடிக்கை எதுவும் இல்லை.
இவ்வளவு தவறுகளை செஞ்சிருக்காரு, ஏன் அவர் உடனே நீக்க முடியல நம்மளால?
இதெல்லாம் இதுக்கு மருத்துவரையா முடிவு செய்ய வேண்டியது, நாங்கள் செய்யறதில்லை, மருத்துவரையா அவர்கள் தான் முடிவு பண்ணணும்.
பாமகவில் இருந்த தொய்வு பொதுக்குழுவால் புத்துணர்ச்சி அடைந்திருப்பதாக அவர் கூறினார்.